ஒரு சாமானியனின் கனவு சொந்த வீடு வாங்குவது. அருணிக்ஸலோ வழங்கும் உங்கள் வீடு எங்கள் சீரு. வீடு மற்றும் வீட்டு மனைகள் வெறும் 19 லட்சத்திலிருந்து.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் தமிழகம் முழுக்க மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக சிறுபான்மை மக்களை கட்சியில் இணைத்து மத்திய அரசினுடைய நலத்திட்டங்களை அவர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களில் நான் தொடர்ந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறேன். அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கு தூத்துக்குடி நகரத்திற்கு வந்திருக்கிறேன். இங்கிருக்கிற மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகளுடன் இணைந்து தூத்துக்குடி பகுதியில் உள்ள சிறுபான்மை சமூகம் இருக்கிற அந்த பகுதிகளில் சென்று அந்த மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய கொள்கை, எதிர்காலத்தில் இந்த கட்சியின் மூலம் நம் பாரதத்தை உயர்வுபடுத்தக்கூடிய சிந்தனைகள் போன்றவற்றை அவர்களுக்கு விளக்கி 10 ஆண்டு கால மிகச்சிறப்பான ஆட்சி செய்ததினால் மீண்டும் ஒரு முறை பாரத மக்கள் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு வாய்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நல்லாட்சியில் நலத்திட்டங்களில் நாமும் பங்கெடுக்க வேண்டும் என்று சிறுபான்மை மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லி உறுப்பினர்களாக சேர்க்கவிருக்கிறோம். அதற்காக இன்றைக்கு தூத்துக்குடிக்கு வந்திருக்கிறேன்.
சார், இப்போ காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வந்து அந்த நம்ம இவர் கொலை வழக்கில் தொடர்பு இருக்க அவர் கட்சியை விட்டு நீக்கணும்னு சொல்லி நேற்று பிஎஸ்பி ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி?
பொதுவாகவே பட்டியல் சமூகத்தினுடைய அடையாளம் என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய எல்லோருமே அந்த சமூகத்தை தவறாக வழிநடத்துகிறார்கள் என்பதற்கு திருமாவளவன் உள்ளிட்டவர்களும் செல்வ பெருந்தகை உள்ளிட்டவர்களும் மிகப்பெரிய முன்னுதாரணமாக இன்றைக்கு இருக்கிறார்கள். அவர்கள் இரண்டு பேருமே இரண்டு விதமான சிந்தனைகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்கிறார்கள். ஒன்று, திருமாவளவன் பட்டியல் சமூக மக்கள் மது குடிப்பதினால் மிகப்பெரிய பாதிப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து ஒரு மாநாடு நடத்தினால் அதை நாங்கள் வரவேற்கலாம். ஆனால் அவருடைய மாநாட்டின் நோக்கமே திமுகவில் சீட்டு அதிகமாக கொடுப்பார்களா, நோட்டு அதிகமாக கொடுப்பார்களா, மரியாதை கிடைக்குமா என்பதற்காகத்தான் திமுகவை மிரட்டும் விதமாக இந்த மாநாடு நடத்துகிறார் என்பது வெளிப்படையாகவே தெரிகிறது. அதே போன்று செல்வ பெருந்தகையும் திமுகவிற்கு கூஜா தூக்கக்கூடிய நிலையை உருவாக்குகிறார்கள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய நல்லாட்சி வர வேண்டும் என்று கடந்த காலத்தில் பேசிய காங்கிரஸ் இன்றைக்கு இன்னும் 25 ஆண்டு காலமானாலும் இந்த திராவிட மாடல் ஆட்சி தொடரொன்று வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் என்றால் காமராஜர் அவர்களை மறந்து கைகழுவி விட்டார்கள் என்பது தெரிகிறது. குறிப்பாக கொலை வழக்கு மட்டுமல்ல, மிகப்பெரிய அளவிற்கு சமூகத்தின் சீர்கேடாக செல்வ பெருந்தகையினுடைய பேச்சு இருந்து கொண்டிருக்கிறது.
இதையெல்லாம் ஒப்பிட்டு தான் ஒவ்வொரு கட்சிகளும் அவர் சம்பந்தமான குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரை பட்டியல் சமூக மக்களை தவறாக வழிநடத்தக்கூடிய திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், செல்வ பெருந்தகையாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் பட்டியல் சமூக மக்கள் சிந்தித்து தெளிவான ஒரு முடிவுக்கு வர வேண்டும், தேசியத்தின் பக்கம் வர வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதை ஒட்டி நாங்கள் பேசி வருகிறோம்.
சார், நடிகர் விஜய் இப்போ மாநாடு பயங்கர நடிகர் இப்போ அக்டோபர் 27ஆம் தேதி அறிவிச்சிருக்காரு.
27ஆம் தேதி அறிவிச்சிருக்கிறார்.
இதை பற்றி உங்க
நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்கள் உள்ளிட்ட அனைவரும் வரவேற்றார்கள், இன்றைக்கும் வரவேற்கிறோம். ஆனால் அதே வேளையில் அவர் இந்த திராவிட மாடல் என்று சொல்லுகிற திருட்டு மாடலை, மக்களை ஏமாற்றுகிற ஊழல்வாதிகளான மாடலை ஒழித்துவிட்டு ஏதோ புதிய அரசியல் செய்யப்போகிறார் என்று இளைஞர்களும் அவருடைய ரசிகர்களும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் வழக்கம் போல் ஈவேராவுடைய சிலைக்கு செல்வதும் அஞ்சலி செலுத்துவதும், அதே போன்று வழக்கம் போல் இந்த திராவிட மாடலுடைய அரசியலைத்தான் இவர்களும் பின்பற்றுவார் என்றால், அதே ஒன்றியம் அதே நீட் எதிர்ப்பு என்கிற பழைய பல்லவியை பாடுவதற்கு இவர் புதிதாக வந்திருக்கிறார் என்றால், இது மாதிரி வந்தவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். அந்த வரிசையில் விஜய் அவர்களும் இருப்பாரோ என்கிற ஐயம் எங்களுக்கு எழுகிறது. ஏனென்றால் தேசிய சிந்தனையை தூக்கி பிடிக்காமல் மீண்டும் மீண்டும் பிரிவினைவாதத்தையும் மொழி பற்று என்கிற பெயரில் மொழி வெறியையும் உண்டாக்கக்கூடிய திமுக இந்தி கூட்டணி கட்சிகள் அதனுடைய பிரதிபலிப்பை தாங்கி பிடிக்கிறவர்களாக விஜய் இருப்பாரேயானால், அவருடைய நடவடிக்கை அப்படி இருக்குமேயானால் நிச்சயமாக அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்நிலையில் தான் அவர் இருப்பார். நாங்கள் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் பின்பற்றுகிற ஒரு கட்சி, நாங்கள் அதை நோக்கி பயணிப்போம்.
சார், இப்போ உதயநிதி ஸ்டாலின் முடிசூட்டுற வகையில் எல்லாருமே அமைச்சர்கள் எல்லாம் துணை முதல்வராக
துணை முதல்வராக அவர் அறிவிச்சிருக்காங்க.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் ஆவதனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊழல் மறைந்து போய்விடுதா, அல்லது அவருடைய தந்தையார் திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னார் மது ஒழிப்பு, அதை கொண்டு வர போறாரா, அல்லது அனைத்து பெண்களுக்கும் 1000 ரூபாய்ன்னு சொல்லி எல்லா மக்களையும் ஏமாற்றுகிறார், குறிப்பாக தாய்மார்கள், அதனால் எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்க போறாரா? தமிழகத்தினுடைய கனிம வளங்கள் மிகப்பெரிய அளவுக்கு கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, இதை தடுத்து நிறுத்தப் போகிறாரா? ஏதாவது ஒரு மாற்றம் இருந்துச்சுன்னா கூட சரி இவர் துணை முதல்வராக வராரு வரவேற்கலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கவாவது செய்ய முடியும். எந்த மாற்றமும் இல்லாமல் அதே வாக்குறுதி மீறல், அதே கொள்ளை, அதே ஊழல், அதே சர்வாதிகாரம், அதே சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, அதே பாலியல் வன்முறை ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களிலும், இதை அத்தனையும் தடுக்க முடியாத கையாலாகாத திமுக அரசின் இன்னொரு பொறுப்பிற்கு அவரை அடையாளப்படுத்துகிறார்கள் என்றால் அதில் வியப்பதற்கு ஒன்றுமில்லை, வருத்தப்படலாம். ஏனென்றால் தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு குடும்ப ஆட்சி சர்வாதிகாரமாக நின்று கொண்டு அவர்களுடைய தொண்டர்களை எல்லாம் அடிமைகளாக பயன்படுத்துகிறது என்றால் திமுகவுடைய கட்சியின் நிர்வாகிகள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அடிமைகளாக இருக்க வேண்டுமா அல்லது ஆளப் பிறந்தவர்களாக இந்த தேசத்தில் மாற வேண்டுமா என்பதுதான் திமுகவினிடத்தில் நாங்கள் வைக்கிற கேள்வி.
சார், இந்த சிறுபான்மையினர் வந்து பாஜக இணையறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்களா? எப்படி, எந்த அளவு வரவேற்பு இருக்குது?
பாரதிய ஜனதா கட்சிக்கு சிறுபான்மை மக்கள் வரவு என்பது சமீப காலமாக அதிகரித்திருக்கிறது. ஏன்னா 3.5 ஆண்டு காலத்தில் திமுக ஆட்சியில் முழுக்க முழுக்க சிறுபான்மை மக்கள் நம்பிக்கை வைத்திருந்தார்கள், இந்த ஆட்சி வந்தால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு. ஆனால் வழக்கம் போல் பிஜேபி வந்துட்டால் உங்களுடைய வழிபாட்டு உரிமையை பறித்து விடுவார்கள், பிஜேபி வந்துவிட்டால் கலவரங்கள் வந்துவிடும் என்று மீண்டும் பயமுறுத்தக்கூடிய வேலையைத்தான் திமுக ஆட்சி செய்கிறதே தவிர இதுவரை எந்த நலத்திட்டங்களையோ சிறுபான்மை மக்களுக்கான மிகப்பெரிய பொருளாதார ஒதுக்கீடோ இல்லை. ஆனால் இந்த பட்ஜெட்டில் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் 3183 கோடி ரூபாய்களை சிறுபான்மை மக்களுக்காக வழங்கியிருக்கிறார், அவருடைய கல்வி பொருளாதார முன்னேற்றத்திற்கு. அப்போது ஒரு உதவியை கொடுத்து ஒரு சமூகத்தை முன்னேற்ற நினைக்கக்கூடிய பாரத பிரதமர் பக்கம் இஸ்லாமிய கிறிஸ்துவ மக்கள் வருவார்களா, அல்லது வெறுமன பயத்தை காட்டி பரிதவிக்க வைத்து அந்த சமூகத்தை பதட்டத்தோடு இருக்கக்கூடிய நிலையிலே தொடரச் செய்கிற திமுகவின் பக்கம் செல்வார்களா என்பது எங்களுடைய கேள்வி. எங்களை பொறுத்தவரை திமுக என்பது சிறுபான்மை மக்களுக்கு எதிரான ஒரு பாசிசத்தை தொடர்கிறது. திமுகவின் பாசிச அரசியலை, ஹிந்தி கூட்டணியின் அராஜக ஊழல் அரசியலை ஒழிப்பதற்கு தமிழகத்தின் மாற்று சக்தி என்பது தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் 2026 நாங்கள் சட்டமன்றத்தில் ஆட்சியை பிடிக்கும் பொழுது இவர்களுடைய ஊழல்களை வெளிப்படுத்துவதோடு ஒவ்வொருவரையும் சிறைக்கு அனுப்பும் படலும் நிச்சயமாக தொடரும்.